அண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையாடப்பட்ட பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் வளர்ந்து கர்த்தருக்கு என்று பலன் கொடுக்கிற நாட்களாய் வரும் நாட்கள் மாற ஒரு கல்லூரியிலே தாவரவியல் விரிவுரையாளர் அதாவது பாட்டனி ப்ரொஃபசர் பாடப்படுத்துக் கொண்டிருந்தார் நல்ல காய்ந்த உலர்ந்து போன ஒரு தாவரத்துடைய விதை அதை இந்த கையில காட்டினார் அதே போல செய்யப்பட்ட செயற்கையான ஒரு உதவியும் காட்டினாங்க அவர் சொன்னார் லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி இது இருக்கிற ஹைட்ரஜன் நைட்ரஜன் கார்பன் போன்றவைகளால் அதே வெயிட்டு அதே குவாலிட்டியில் இதை செய்திருக்கிறேன் அவர் ரெண்டு கூட வித்தியாசம் என்ன தெரியுமா நான் செயற்கையாய் செய்ததை மண்ணுக்குள் போட்டாலும் முளைக்காது ஆனால் ஆண்டவர் படைத்த அந்த தாவரத்துடைய விதை காய்ந்து போனாலும் அதுக்குள் ஜீவன் இருக்குது மூன்றே நாளில் முளை வழியவர் எத்தனை உண்மை ஒரு தெய்வ மனிதன் சொன்னார் ஒரு வருஷம் பயிரா பத்து வருஷமா மனிதன விதை நித்திய காலமா வசனத்தை பலன் கிடைக்கும் மரங்கள் பத்து ஆண்டுகள் குறையாம பலன் கொடுக்கும் ஒரு நல்ல மனிதன் விதை விதைத்தால் நூறு ஆண்டுகள் தலைமுறை தலைமுறை கண்களுக்கு பலன் கொடுப்பார்கள் கத்துடி வசனத்தை விதைத்தால் அது காலங்காலமாய் நித்திய ஜீவனுக்கு எதுவாகி மாறும் உங்களுக்குள்ள வசனமாகிய விதைய உள்ள போட்டுட்டே இருங்க ஒன்று பேர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் அழிவுள்ள வித்தினாலே அல்ல அழிவுள்ள வித்துனாலே அல்ல என்றென்றைக்கும் நிற்கிறதும் என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள் ஒரு வித்து அழுகுற மாதிரி தெரியும் அது முளைச்சு வர்ற செடியில மரத்துல ஆயிரக்கணக்கான விதைகள் உண்டாகும் உங்களுக்கு கத்தோடைய வசனம் இருக்குமானால் நீங்கள் கத்தோட வசனத்தை உதைப்பீங்களால் பலர் இயேசுவை ஏற்றுக் அது காரணமாய் வசனம் வாங்கி வித்த போட்டுட்டே இருங்க விதைங்க உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் நாகாரத்தை தண்ணீருக்கு மேல் போடும் அநேக நாட்களுக்கு பின் பலனை காண்பாய் கத்தரோடைய ஆசீர்வதிப்பார் வசனத்தை சார்ந்து வசனத்தை நம்பி வசனத்தை உங்களுக்குள் விதைக்கிற மற்றவர்களுக்கு உதைக்கிறவர்களாய் மாறுங்கள் கத்தரோடைய ஆசீர்வதிப்பார் ஜெமிக்கலாமா பிதாவே